காலையில் செஞ்ச சப்பாத்தி மீந்து போச்சுங்களா, இனிமே கவலையே வேணாம். சில்லி சப்பாத்தி செய்யலாம் வாங்க. இந்த மாதிரி சப்பாத்தி எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கேஸ் ஆன் பண்ணிக்கணும். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கணும். கடாய் காஞ்சதும் நாலு நாலு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடாகணும்னா சூடாகனதும் அஞ்சு பல் பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கணும். பச்சை மிளகா ரெண்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கணும். கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் வெங்காயம் ரெண்டு போட்டு நல்லா கலரி விட்டுக்கணும். உப்பு தேவைக்கு ஏற்ப. வெங்காயம் பொன்னிறமாக ஆனதும் கொடை மிளகா போட்டுக்கணும் ஒன்று, தக்காளி ரெண்டு, சின்ன சின்ன சைஸ் தக்காளி ரெண்டு போட்டு இந்த மாதிரி கலரி விட்டுக்குங்க. அஞ்சு நிமிஷம் ஆனதும் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலரி விட்டுக்கணும். ரெண்டு நிமிஷம் ஆனதும் ரெட் சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன், சோயா சாஸ் ரெண்டு ஸ்பூன், வினிகர் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலரிக்கணும். தண்ணி லைட்டாக தெளித்து விட்டுக்கணும். இந்த மாதிரி கொதிக்கும் போது கலக்கி விட்டுட்டு சப்பாத்தி துண்டில் போட்டுக்கணும். இதில் போட்டுட்டு நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு கொத்தம் கொத்தமல்லி தழை போட்டுக்கணும். கேஸ் ஆஃப் பண்ணிடணும். சுட சுட சில்லி சப்பாத்தி ரெடி.
வாவ், செம்மையாக இருக்கு அம்மா செஞ்சு.
வா, கம்மியாக இருக்கு அம்மா சேர்ந்தது.
நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.
நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், பாய் பாய்.
பாய் பாய்.